லட்சுமி அக்கா அழாம வாங்கக்கா. புஷ்பா என்னால அழாம இருக்க முடியல புஷ்பா, என் மகளை பார்த்தே ஆகணும்.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரமா பூமாரியை கூட்டிட்டு வந்துடலாம்.
ஆமா புஷ்பாக்கா, பூமாரி யார் கடத்தி வச்சிருப்பாங்க? எனக்கு அந்த மலர் மேலதான் சந்தேகமா இருக்கு. எக்கா அந்த பொம்பளை தான் உள்ள போயிட்டாலக்கா, அப்ப எப்படிக்கா செஞ்சிருப்பா அந்த மாதிரிலாம்? எப்படி செஞ்சிருப்பாங்கன்னா யாரையாச்சும் விட்டு செஞ்சிருப்பா.
சுந்தரி சொல்ற மாதிரி வெளியில ஆட்களை யாராவது பழக்கம் இருந்திருக்கும், அவங்கள வச்சு கடத்திருந்தாலும் கடத்திருப்பாக்கா.
அவ செய்வாமா, அவ செய்வா. நல்ல வேளை என் பிள்ளை அவ மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கல, இல்ல என் பிள்ளை வாழ்க்கை அவ்வளவுதான். சரி புஷ்பா, இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்? எக்கா நம்ம இப்ப போலீஸ் ஸ்டேஷன் தான் போய்கிட்டு இருக்கோம். என்னது போலீஸ் ஸ்டேஷன் போய்கிட்டு இருக்கீங்களா? நான் வேற நீங்க சும்மா கார்ல ஏறுன்னு சொன்னோனே ஏறி உட்கார்ந்துட்டேன். நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போறீங்கன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போறோம்னு சொன்னா நீ வர மாட்டாங்க காண்டிதான் சரி சும்மா ஏறு கார்ல ஒரு ரவுண்டு போவோம் அப்படின்னு சும்மா கூப்பிட்டேன் உன்னைய. கையாளுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வேண்டாமா?
என்னது கையாளுக்கா? ஆ, என்னை பார்த்தா உங்களுக்கு கையாள் மாதிரி ஏதோ. ஏம்மா இறக்கி விடுமா, நான் என் வீட்டை பார்த்து போறேன், என் புருஷனுக்கு சமையல் செஞ்சு போடணும்.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அவர் கடையில சாப்பிட்டுக்கிடுவாரு, நீ எங்களோட வா.
நீ உன் மாமியா கறிக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வந்துருவ. எங்க வீட்டுக்கு போனோம்னா தெரியும்ல, என்னம்மா என்ன சாப்பாடு செய்யல, அது செய்யல, இது செய்யல, ஆயிரத்தி வேலை அப்படியே கிடக்கும். நான் தான் போய் செய்யணும் எல்லாம். ஏ சுந்தரி வா வா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நம்ம புஷ்பாக்கா காண்டி போயிட்டு வந்துருவோம். சரி சரி நாலு முடி, நீ சொன்னனால நான் வரேன். ஏடி நாலு முடியும் கூப்பிடாதடி.
ஆமா ஆமா, நாலு முடின்னு கூப்பிடாத, ஒத்த ரோசான்னு கூப்பிடு.
சீ உங்ககிட்ட எல்லாம் மனுஷி பேசுவாளாடி. நான் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு.
நாங்கெல்லாம் ரோட்டை பார்த்தா வண்டி ஓட்டிட்டு இருக்கோம், உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா?
ஏடி என்னைய பார்த்தாடி அப்படி கேட்குற? நான் ஸ்கூல் படிக்கும் போது சைக்கிள் ஓட்டிட்டு எவ்வளோ தூரம் போவேன் தெரியுமா ஸ்கூலுக்கு?
சைக்கிள் ஓட்டிட்டு போயிருவீங்க, வண்டி ஓட்டிட்டு போயிருவீங்களா?
ஏடி என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் வண்டி ஓட்டுறதை நீ பார்க்க தாண்டி போற.
அது யார் பாக்குறது?
ஏடிலா கொஞ்ச நேரம் அமைதியா வாங்கடி. இந்த லட்சுமி தவிர அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்க என்ன எனக்கையாவது காமெடி பண்ணிட்டு பேசிட்டு வராளுங்க. கொஞ்ச நேரம் சீரியஸா வாங்கடி. சீரியஸா வரதுக்கு நம்ம என்ன ஹாஸ்பிடலுக்கு போய்கிட்டு இருக்கோம்? கொஞ்ச நேரம் நம்ம நல்லா ஜாலியா காமெடியா பேசிட்டே இருந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். லட்சுமிக்கா அழாம இருங்க. எனக்கு பூ மாதிரியே பார்க்கணும், பார்க்கற வரைக்கும் எனக்கு அழுகு நிக்கவே நிக்காது, கண்ணுல இருந்து வந்துகிட்டே தான் இருக்கும்.
இப்படி கண்ணுல இருந்து தண்ணியா வடியுது. லட்சுமிக்கா ஒரு நாலஞ்சு குடத்தை உங்க கிட்ட இருந்து பிடிச்சுக்கலாம் போலயே.
ஏடி வனசா, சுந்தரி ரெண்டு பேரும் சின்ன பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா வாங்கடி. போலீஸ் ஸ்டேஷன் வந்துருச்சு, வாங்க இறங்குவோம். ஏக்கா அப்பனா நீங்க கேஸ வாபஸ் பண்ண போறீங்களாக்கா? ஆமாடி வனசா, கேஸ வாபஸ் பண்ண தான் போறேன். பூமாரி யார கடத்தி வச்சிருக்கானுங்க. நம்ம பூமாரி வேணும்னா நம்ம கேஸ வாபஸ் பண்ணி தானே ஆகணும்.
ஏக்கா எனக்கு இன்னொரு ஐடியா தோணுது, பூமாரியை காணும்னு சொல்லி மறுபடியும் போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம்.
ஏடி வேண்டாடி வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு அந்த பொம்பளை ரொம்ப மோசமான பொம்பளை நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் பூமாரி காணும் சொல்லி கேஸ் கொடுத்துட்டோம், பூமாரி இனிமே பார்க்கவே முடியாத அளவுக்கு பண்ணிடுவாளோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு. புஷ்பா அப்பலாம் எதுவும் வேண்டாம், கேஸ்லாம் கொடுக்க வேண்டாம், நம்ம கேஸ மட்டும் வாபஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஆ சரிக்கா சரி.
சரி சரி, போலீஸ் ஸ்டேஷன் வந்துருச்சு, நீங்க எல்லாம் இறங்குங்க, நான் போய் காரை பார்க் பண்ணிட்டு வரேன்.
சரிடி சரி, சீக்கிரம் வந்துரு. வாங்க வாங்க எல்லாரும் இறங்குவோம்.
சார், இவங்க தான் சார் புஷ்பா.
ஓஹோ, இவங்க தான் அந்த புஷ்பாவா? சரி சரி, நான் பேசிக்கிறேன். ஏம்மா, நீங்க இவங்க மேல கொடுத்த கேஸை வாபஸ் பண்றீங்களா இல்ல கேஸ் ஃபைல் பண்ணிடவா?
இல்ல சார், நான் கேஸை வாபஸ் பண்ணிக்கிறேன்.
என்னம்மா கேஸ் கொடுத்துட்டு நீங்களே வாபஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்றீங்க, என்னாச்சு?
இல்ல சார், நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன். எதுக்கு தேவையில்லாம கோர்ட்டு கேஸ் நனைஞ்சுக்கிட்டு? அதனால தான் சார் கேஸை வாபஸ் பண்ண போறேன்.
ஏம்மா உங்களை யாரும் மிரட்டினாங்களா?
அப்படிலாம் இல்ல சார், யாரும் என்னை மிரட்டலாம் செய்யல. நான் முழு மனசோட தான் கேஸை வாபஸ் பண்ண போறேன்.
சரி, பக்கத்துல அந்த ஒரு பொம்பளை அழுதுகிட்டே இருக்கே, அது எதுக்கு அழுதுகிட்டே இருக்கு?
ஏக்கா, அழுகைய நிப்பாட்டுங்கக்கா. போலீஸ்காரர் உங்களை தான் கேட்டுட்டு இருக்காரு. ஏடி, எனக்கு மட்டும் என்னடி அழணும்னாடி ஆசை, கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்குடி. ஏக்கா, அழுகைய ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்கக்கா. போலீஸ்காரர் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டே இருக்காரு பாருங்க. இல்லைன்னா எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க பாத்துக்கோங்க. பூமாரி கடத்தி வச்சது எல்லாத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய நிலைமை வந்துரும். சரிடி சரிடி, அழுகி நிப்பாட்டுறேன்.
சொல்லுங்கம்மா, எதுக்குமா அந்த பொம்பளை அழுதுகிட்டே இருக்கு?
சார், ஒண்ணும் இல்ல சார், அவங்களோட ஆடு ஒண்ணு காணாம போயிடுச்சு. அதை நினைச்சு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்னது, ஆடு காணாம போயிடுச்சா? போலீஸ் கேஸ் கொடுங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சு கொடுத்துறேன்.
ஏக்கா, பாத்தீங்களாக்கா, ஒரு ஆட்டுக்குட்டி காணாம போனாலே போலீஸ் கேஸ் கொடுத்து கண்டுபிடிச்சிடலாங்க. அப்ப நம்ம பூமாரியை ஈஸியா அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. பேசாம கேஸ் கொடுத்துடலாமா? ஏடி சும்மா இருடி, நீ வாட்ட அது கொடுக்குமா இது கொடுக்குமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அங்க என் மகன் என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரிய மாட்டேங்கி. நீ செவனேன்ட்டு இரு.
என்னம்மா சொல்லுங்க, உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சார், நாங்களே கண்டுபிடிச்சிருவோம். எப்படினாலும் ஆடு வீட்டுக்கே வந்துரும் நம்பிக்கை இருக்கு.
இல்லாட்டி சொல்லுங்க, நாங்க கண்டுபிடிச்சு கொடுத்துறோம்.
டேய் தம்பி, பாத்தியாடா என்னடா செஞ்சு வச்ச? எப்படிடா இவ வந்து நம்ம கேஸ வாபஸ் பண்ணா?
ஹாஹாஹா, அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடந்துரும். நீ செவனேன்ட்டு அங்க வேடிக்கையை மட்டும் பாரு.
டேய் என்னடா செஞ்ச, சொல்லுடா என்கிட்டயாவது.
எக்கா, நடக்கிற கூத்த இப்ப பாருக்கா.
சரிம்மா சரி, கேஸை வாபஸ் பண்றீங்களா? சரி, நான் இப்போ இனிமேல் கேஸ் எடுக்கல. சரி, அவங்கள வெளியில விட்டுறேன்.
ஆ சரிங்க சார். சரி நாங்க கிளம்புறோம் சார்.
ஏம்மா கடைசியா கேட்குறேன், யாரும் உங்களை மிரட்டி பயமுறுத்தி கேஸை வாபஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எதுவும் சொல்லல?
இல்ல சார் இல்ல சார், அப்படிலாம் யாரும் எதுவும் சொல்லல சார்.
சரிம்மா சரி, நீங்க போங்க.
வா புஷ்பா, வீட்டுக்கு போவோம்.
சரிங்கம்மா, அவங்க உங்க மேல கேஸை வாபஸ் பண்ணிட்டாங்க, நீங்க வீட்டுக்கு போகலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
எக்கா, நீ வெளியில போ, நான் வாரேன்.
ஆ சரிடா தம்பி.
கண்ணன் சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். எப்படி அவங்க அரை மணி நேரத்துக்குள்ள கேஸை வாபஸ் பண்ணாங்க?
சார், அவங்க கிட்ட போய் நான் கெஞ்சி கேட்டேன் சார், அதனாலதான் அவங்க கேஸை வாபஸ் பண்ணாங்க.
ஓஹோ, நீங்க கெஞ்சி வேற கேட்டீங்களா? அவங்க கெஞ்சி கேட்டு அவங்க வாபஸ் பண்ணிட்டாங்களா? ஓ சரி சரி.
சரி சார், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் சார்.
ஆ ஆ கிளம்புங்க கிளம்புங்க.
சார், எனக்கு கண்ணன் சார் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு சார். ஏன்னா அவர் கெஞ்சி கேட்கிற கேரக்டரே கிடையாது சார். எல்லாரையுமே அரட்டி உருட்டி மிரட்டி தான் சார் கேட்பாரு.
நீங்க இந்த ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது, உங்களுக்கே கண்ணன் சாரை பத்தி தெரிஞ்சிருக்குன்னா அப்போ எனக்கு கண்ணனை பல வருஷமா தெரியும். எனக்கு அவரை பத்தி தெரியாமையா இருக்கும். சரி, என்ன விஷயங்கிறத நம்மளே கண்டுபிடிப்போம்.
சார், நான் வேணா அந்த பொண்ணு வீட்ல வேணா போய் பேசி பார்க்கட்டா சார்?
நானே உங்ககிட்ட சொல்லணும் தான் நினைச்சேன். யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டுல போய் கேட்டு பாருங்க என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனைங்கிறத. சரியா கேட்டுட்டு என்கிட்ட உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ okay sir. ஏடி சுந்தரி, பாத்தியாடி இந்த பொம்பளை ஒரு போலீஸ் கிட்ட நின்னு பேசிட்டு இருக்கு. ஆமாக்கா, அந்த பொம்பளை ஏதோ பேசிட்டு என்ன பேசுதுன்னு கேப்போம். டேய் தம்பி, எப்படி அவ கேஸ வாபஸ் பண்ணா? டேய் தம்பி, எனக்காக அவகிட்ட போய் கெஞ்சி கேட்டியாடா?
ஹாஹாஹா, நீ வேற, நான் யார்கிட்டயாவது எப்படியாவது கெஞ்சி கேட்டு நீ பாத்திருக்கியா? கேட்க வேண்டிய விதத்துல தான் அவகிட்ட கேட்டேன்.
டேய், அது என்னடா கேட்க வேண்டிய விதம்? ஏடி சுந்தரி, கேட்டியாடி? இந்த போலீஸ இவ தம்பின்னு கூப்பிடுறா. ஒருவேளை கூட பிறந்த தம்பியா இருக்குமோ? ஏ ஆமா, பாக்க அப்படிதான் தெரியுது.
நான் கேஸ எப்படி வாபஸ் பண்ண வச்சேன் தெரியுமா? நானு அவங்க வீட்டு பொண்ணை கடத்தி கேஸ வாபஸ் பண்ண வைக்க சொன்னேன்.
ஏடி சுந்தரி, இவங்க நம்ம பூமாரிய பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா, அப்படிதான் தெரியுது. அப்போ பூமாரிய கடத்தி தான் கேஸ வாபஸ் பண்ண வைக்க சொன்னது இந்த போலீஸ்காரன் தானா? ஆமாக்கா, உடனே இந்த விஷயத்தை புஷ்பா கிட்ட சொல்லி ஆகணும். வாங்க போவோம். ஏடி இருடி, முழுசா என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு போவோம். ஆ சரி சரி. டேய் தம்பி, என்னடா இப்படி குண்டு தூக்கி போடுற? அவ வீட்டு பிள்ளைய கடத்திட்டியா? யாரடா கடத்துன?
யாருன்னெல்லாம் தெரியாதுக்கா. புஷ்பா வீட்டுல ஒரு பிள்ளை இருந்தா கண்ணாடி போட்டு, அவளை தான் கடத்த சொன்னேன். கடத்துனானுங்க. கேஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்து வாபஸ் பண்ணிட்டு போயிட்டாளே.
ஏடா இப்பதான்டா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என் தம்பி, நீ போய் கெஞ்சி கேட்டு தான் வாபஸ் வாங்க வச்சிருப்பியான்னு சொல்லி மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்பதானே தெரியுது கடத்தி வச்சுல கேஸ வாபஸ் பண்ண வச்சிருக்க. சரிடா சரிடா. சரி தம்பி, அந்த பிள்ளைய வெளிய விட சொல்லிடு. நான் தான் வெளில வந்துட்டேன்ல.
எக்கா எல்லாம் நம்ம பசங்க தான்க்கா. இப்ப போன் போட்டு சொன்ன உடனே அந்த பிள்ளைய வெளியில விட்டுருவாங்க.
சரிடா தம்பி, அந்த பிள்ளைய எங்க கடத்தி வச்சிருக்கீங்க?
எக்கா நம்ம ஊருக்கு ஒதுக்கமா ஒரு காட்டு பங்களா இருக்குல்ல, அங்கதான்க்கா அந்த பிள்ளைய கடத்தி வச்சிருக்கானுங்க.
எக்கா, நம்ம ஊருக்கு ஒதுக்கமா இருக்கிற காட்டு பங்களாவையா? வாங்கக்கா, உடனே போய் நம்ம பூமாரியை காப்பாத்திடலாம். சரிடா தம்பி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். மாமா வர ஹாஸ்பிடல்ல இருப்பாங்க. நான் போய் ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. இங்க போலீஸ் கேஸ் ஆனதெல்லாம் மாமாக்கு தெரியவே தெரியாது. நீ எதுவும் சொல்லிக்காம இருடா.
வேண்டாம் வேண்டாம், நீ வீட்டுல போய் எதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க? சாப்பாடெல்லாம் நான் வாங்கி தாரேன். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ. ஆகாஷ் வர எப்படி இருக்கான்னு போய் பாரு.
சரிடா தம்பி, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அந்த புஷ்பா வந்து தலை குனிஞ்சு நின்னுட்டு போனால, எனக்கு அதை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா.
சரி சரி, இனிமே எதை விஷயம்னாலும் என்கிட்ட சொல்லிட்டு முடிவு பண்ணு. நீயா போய் அவங்க வீட்டு வாசல் நின்று சண்டை போட்டுட்டு இருக்காத, சரியா?
சரிடா தம்பி, சரிடா, நான் கிளம்புறேன்டா.